Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி சண்டே, எல்லார் வீட்லையுமே நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். சுட சுட சாதம், இது வந்து பழைய சாதம், பசும்பால் தயிர். இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கியிருந்தோம். சிக்கன் வந்து நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் செஞ்சிருந்தேன். நாட்டுக்கோழி குழம்பு வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மெத்தடில் செஞ்ச நார்மலான சிக்கன் குழம்பு தான் இது. இது வந்து சிக்கன் கிரேவி, கிரேவின்னு சொல்ல முடியாது, வறுவல்னு சொல்லலாம். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அப்படியே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு கிரேவி மாதிரி சில மசாலா எல்லாமே சேர்த்து செஞ்சது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இஞ்சி பூண்டு எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு செஞ்சது. இந்த ரெசிபி நான் இன்னொரு நாள் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you my families, have a good day.